நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாஜகவில் இணையும் செங்கோட்டையன், அமித்ஷா தந்த 3 வாய்ப்புகள், அடித்தது லக்கு. இந்த விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்பாக நக்கீரனுடைய துணை ஆசிரியர் தாமோதரன் பிரகாஷ் அவர் டெல்லியில் என்ன நடந்தது, அமித்ஷாவை செங்கோட்டையன் சந்தித்தாரா, என்ன பேசுகிறார் என்ற கருத்தானது தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்திருக்கின்றார். அதை தான் உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். ரெண்டாவது, செங்கோட்டையன் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கை பற்றியும் பேசணும். அது மட்டுமல்ல, நேற்று ஒரு திருமணத்துக்கு போகின்ற போது செங்கோட்டையன் அவர்கள் பேட்டியளித்திருக்கின்றார். அந்த பேட்டியில் சில கருத்துக்கள் சொல்லியிருக்கின்றார். அதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ தாமோதரன் பிரகாஷ் பொறுத்த வரைக்கும் அமித்ஷாவை சந்தித்ததற்கு என்ன விளக்கம் அளிக்கிறார்னு கேட்டு வந்துருங்க.
இந்த சந்திப்பில் செங்கோட்டையன் அமித்ஷாவிடம் சொன்னது, என்னால் அதிமுகவை எடப்பாடியை விட நன்றாக நிர்வாகம் செய்ய முடியும். எடப்பாடிக்கு மிக கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது. அதற்கு பதிலளித்த அமித்ஷா, உன்னால் ஒரு நிமிடம் கூட அந்த கட்சியை நன்றாக நடத்த முடியாது. அந்த உன்னை பற்றியும் தெரியும், ஓபிஎஸ்ஐ பற்றியும் தெரியும், எங்களுக்கு எல்லார் பற்றிய கணக்கீடுகளும் இருக்கிறது என்று சொன்னார்.
நம்ம செங்கோட்டையன் அவர்கள் பற்றி சொல்வது எனக்கு தெரிந்து 100% உண்மைதானுங்க. ஏன்னா சசிகலா வந்து சொல்லிட்டாங்க செங்கோட்டையன்கிட்ட, நீ பொதுச்செயலாளராக இருங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். டிடிவி ஒன்றும் சொல்ல மாட்டார், பன்னீரும் ஒன்றும் சொல்ல மாட்டார், அவங்க ஆதரவாளர்களெல்லாம் உங்களுக்கு பின்னாடி நிற்பாங்க. முடிஞ்சால் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் தான், ஓகே, எடப்பாடி முதலமைச்சர் ஆக்கிட்டு உங்களை பொதுச்செயலாளர் ஆக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நான் முதலமைச்சர் வேட்பாளர் கிடையாது, பொதுச்செயலாளர் நான் தான், முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் அப்படின்னு அடம்பிடிச்சார்னா ரெண்டுமே நீங்கள் தான், கவலைப்படாதீங்க. ஆனால் அதற்கு முன்பாக அமித்ஷா கிட்ட நான் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு யாரையோ பிடிச்சி டெல்லியில் செங்கோட்டையனருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாரு. அங்கே போனவர் எடப்பாடி பழனிசாமியை விட நான் பெட்டராக அதிமுகவை கையாள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உடனடியாக அமித்ஷா பொறுத்த வரைக்கும் ஒரு நிமிடம் கூட நீ கட்சி தலைமையில் இருக்க முடியாது. அந்த கட்சி மட்டுமல்ல, எந்த கட்சியும் நீ வழிநடத்த தகுதியே இல்லாதவன். அதனால் நான் ஒரு 3 ஆப்ஷன் தரேன். அந்த 3 ஆப்ஷனில் தயவு செய்து உனக்கு எது சரியாப்படுதோ அந்த ஆப்ஷனை நீங்கள் தேர்ந்தெடுத்துங்க அப்படின்னு நம்ம அமித்ஷா அவர்களும் சொல்லியிருக்கின்றார். முதல்ல திமுக பின்புலத்தில் தான் நீங்கள் 3 பேரும் இருக்கிறீங்க. அதனால்தான் ஒன்றிணைய வேண்டும் என்ற கோஷத்தை தேர்தல் நெருக்கத்தில் எடுத்திருக்கீங்க.
அதாவது அதிமுக விட்டு பன்னீர்செல்வம் தூக்கி அடிக்கின்ற பொழுதோ, இல்லை சசிகலா வேண்டாம் என்று பன்னீர்செல்வம் அழுத்தம் தருகின்ற பொழுதோ, ஏன்னா பன்னீர்செல்வம் அழுத்தத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்களை வந்து கட்சி விட்டு நீக்கினாங்க, டிடிவி அவர்களையும் கட்சி விட்டு நீக்கினாங்க. மொத்தமாக பன்னீரால தான் அந்த 2 பேரும் வெளியே போனாங்க. ஸோ அந்த தருணத்தில் இவங்கெல்லாம் இருந்தால் தான்ப்பா கட்சி, இவங்க இல்லாத எப்படி கட்சி? இவங்க தானே கட்சிக்கு உழைச்சிருக்காங்க, இவங்க கட்சியை எம்ஜிஆருக்கு பிறகு காப்பாற்றணுங்கப்பா, எதுக்கு இவங்களை நீக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் நீக்கம் செய்கின்ற போது, கட்சி விட்டு விரட்டுகின்ற பொழுது அப்போதெல்லாம் வாய்மூடி மௌனமாக இருந்து விட்டு இப்போ தேர்தலை நோக்கி அமைதியாக பயணப்பட வேண்டும், எந்த சர்ச்சையும் இருக்கக்கூடாது, உட்கட்சியில் பூசல் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையாக வேலை பார்க்கணும். எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய திமுகவை பார்த்து கூட நீங்கள் திருந்தவே இல்லை, தொடர்ச்சியாக வெற்றி பெறுது. ஸோ வெற்றியை பெற வேண்டும் என்பதற்காக எல்லா துன்ப துயரங்களையும் சகிச்சுக்கிட்டு களத்தில் நின்று கட்சி வளர்ப்பதை விட்டுட்டு நீங்கள் கல்யாணத்துக்கு போவது, கும்மாளம் அடிப்பது, கடைசியில் ஒன்றிணைய வேண்டும், அப்பதான் வெற்றி பெற முடியும் என்று போர்க்கொடி உயர்த்துவது, இதெல்லாம் எனக்கு தெரியாதா என்ன? தமிழ்நாட்டுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியும், ஒவ்வொருத்தருடைய தகுதி என்னன்னு தெரியும், உங்களுக்கு இருக்கின்ற செல்வாக்கு என்ன என்பதை பற்றி எனக்கு தெரியும். அதனால நான் சொல்றது ஒன்னே ஒன்று தான், இது ஒரு கலக குரலை அன்றி ஒருபோத கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையவே கிடையாது. நான் இல்லாத கட்சி வெற்றி பெறக்கூடாது, நான் இல்லாத கட்சி இருக்கவே கூடாது என்று சொல்ற பன்னீர்செல்வமும் சசிகலாவும் டிடிவி தினகரனுடைய அடிப்படையாக வச்சு நான் கட்சியை வழிநடத்துறேன் அப்படின்னு சொல்றியே, எதை வச்சு கட்சி நீ வழிநடத்துவே? இல்லை எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்று நீ சொன்ன, ரோட் ஷோ போன, ஆனால் அதுக்கு பிறகு உன்னுடைய தொண்டர்களையோ உன்னுடைய ஆதரவாளர்களையோ நீ ஆதரிச்சியா? அப்புறம் டெல்லி ஓடியாந்துருக்க. முதல்ல உன்னை பலப்படுத்தியிருக்கணும், உன் பின்னாடி தமிழ்நாடு நிற்குது, உன் பின்னாடி அதிமுக நிற்குது அப்படின்னு நீ காட்டியிருக்கணும், எடப்பாடி பின்னாடி கிடையாது அப்படின்னு நிரூபிச்சிருக்கணும். அதற்கு பிறகு வந்து அதிகாரப்பூர்வமாக அதிமுகவுடைய அடையாளங்களை எனக்கு பெற்றுக் கொடுங்க, ரெட்டலை கொடி இந்த மாதிரிலாம் பெற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. நீ வீட்டில் உட்காந்திங்கன்னு உன்னை 4 பேர் சந்திக்கிறான், அதை வச்சு அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியை விட நான் பெட்டரா வழி நடத்துவேன் அப்படின்னு சொன்னா எப்படி? அதனால ஒரு நிமிடம் கூட உன்னால் அதிமுக கைப்பற்றி வழிநடத்த முடியாது. ரெண்டாவது, எப்போது நாம் ஒன்றிணையவில்லை என்றால் தோல்வியடைந்து விடுவோம் என்று நினைச்சையோ அப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா நீ ஈரோடு தொகுதியில் நின்னா கூட வெற்றி பெற மாட்டேன், உன்னை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்கிறார். அதில் முதல் ஆப்ஷனாக திமுக தான் அதிமுகக்குள்ள கலக குரல் இருக்கும், கலக குரல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படும். தேர்தல் நேரத்தில் சலசலப்பு இருக்கணும், அதிமுக உட்கட்சி பிரச்சனை எல்லாம் உடையணும், அது மக்களை நோக்கி போகக்கூடாது. மக்களே வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா அதிமுகக்குள்ள 58 பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் வெற்றி பெறுமா அப்படின்னு யோசிக்கணும். அப்படின்றதுக்காக திமுக மட்டுமே சலசலப்பை ஏற்படுத்தும் எதிர்கட்சி வரிசையில். ஸோ அதுக்கு ஏற்றார் போன்று சசிகலா, பன்னீர்செல்வம் நீங்கள் எல்லாரும் செயல்படுறதுனால தயவு செய்து தாய்க்கழகமாக இருக்கக்கூடிய திமுகவில் போய் இணைஞ்சிடுங்க, பிரச்சனையே கிடையாது. நீங்கள் அங்கே சேர்ந்தீங்கன்னா ராஜ மரியாதை. நீங்கள் ஏற்கனவே உங்கள் ஆதரவாளர்கிட்ட பேசியிருக்கிறீங்க, திமுக அழைக்கிறது, அமைச்சர் பதவி தரேன்னு சொல்லிட்டு உறுதியளித்திருக்கிறாங்க. நாம் எப்போதும் கோபியில் தான் நிற்பது, அதையே தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் மாவட்டத்தை நம்ம பார்த்துக்கிட்டா போதும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஆதரவாளர்கிட்ட பேசுனது எனக்கும் தெரியும் தம்பி அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதனால் திமுகவுக்கு போகிறது தான் சரியானதாக இருக்கும் அப்படின்னு வந்து செங்கோட்டையனை அறிவுறுத்திருக்கிறாங்க. ஆனால் செங்கோட்டையன் திமுக போவாரா? திமுகவுக்கு போனால் அதிமுகவில் இருந்த கெத்து அங்கே கிடைக்குமா? கிடைக்காது. ஏன்னா முத்துசாமி இருக்காரு, அவரை தாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் முக்கியத்துவம் தர போகிறாங்க. அதனால் நிச்சயமாக அவர் திமுகவுக்கு போகிற முடிவு எடுக்க மாட்டார். ரெண்டாவது, நீங்கள் பாஜகவுக்கு வந்துடுங்க, அது ஒன்றும் தப்பே கிடையாது. எங்களை பரிபூர்ணமாக நம்புறீங்க, எங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பதா சொல்கிறீங்க, கட்சியிலேருந்து செயல்படுங்க, அதனால் பாஜகவுக்கு வந்துடுங்க அப்படின்னு செங்கோட்டையனை கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் இப்போ வேண்டாம், தேர்தல் முடியட்டும், தேர்தல் வரைக்கும் அமைதியாக அரசியல் செய்யுங்க, கட்சியில் குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு அதிமுக வேலை செய்யுங்க, அதிமுக பாஜக கூட்டணிக்கு வேலை செய்யுங்க. இல்லையா கட்சியில் எந்த விதமான பிளவும் இருக்கக்கூடாது, தேவையில்லாத வார்த்தை இருக்கக்கூடாது. அப்புறம் செங்கோட்டையன் ஈரோட்டில் இருக்க மாட்டார், திகார் சிறையில் தான் இருப்பார் அப்படின்னு மிரட்டி இருப்பதாக அரசியல் புரசலாக அவங்க ஆதரவாளர் மூலமாகவே செய்தி வெளிவருகிறது. அதனால் நம்முடைய செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் திமுக போவாரா, இல்லை தேர்தலுக்கு பிறகு பாஜக இணைவாரா? தேர்தலுக்கு பிறகு பாஜக இணைஞ்சா நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு கொடுப்பாங்க, அப்படி இல்லையா ஆளுநர் பதவி கொடுப்பாங்க. இல்லைன்னா அமைதியாக இருந்தால் அடுத்த தேர்தலில் சட்டமன்ற தேர்தல் வாய்ப்பே தருவாங்க. ஆனால் பாஜகவில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அது பெரிய பதவியாக தான் இருக்கும். அதனால் அமித்ஷா அவர்கள் அது உறுதியளித்திருப்பதாக தெரிகிறது. நிர்மலா சீதாராமன் கூட அதான் சொல்லியிருக்காங்க, உங்களுடைய சரியான சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேசியம் தெய்வீகம், ஆனால் தயவுசெய்து நீங்கள் பாஜக வரதான் சரியாக இருக்கும். ஆனால் இப்போ வேண்டாம், இப்போ நாம் ஒன்றிணைந்தோம் என்றால் எடப்பாடி பழனிசாமி கோபம் அடைவார். இப்போ வேணால் தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம். இல்லை கட்சி விட்டு நீக்கிட்டாங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் போய் சேர்ந்துக்குங்க. ஆனால் கட்சி விட்டு நீக்காமல் கட்சியிலே இருந்தீங்கன்னா மூன்றாவது வாய்ப்பு நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து, தவறாக வழிநடத்தப்பட்டு விட்டேன், என்னதான் அனுபவம் இருந்தாலும் கூட சில தருணங்களில் சலசலப்பு மனதுக்குள் வந்துவிடுகிறது, தலைமைக்கு எதிராக பேசினதும் தலைமைக்கிட்ட ஏற்கனவே இந்த கருத்தெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லிய பிறகும் தலைமைக்கு ஏற்புடையது கிடையாது, கட்சிக்கு ஏற்புடையவர்கள் அவர்கள் கிடையாது, அவங்க யாருடனெல்லாம் கூட்டணி போட்டாங்க, யாரையெல்லாம் போய் சந்தித்தாங்க, இந்த விஷயங்கள் அத்தனையும் நமக்கு தெரியும். தெரிந்த பிறகும் அவர்களை நான் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று சொல்வது தவறான ஒரு விஷயம். நான் கொஞ்சம் குழப்பம் அடைந்து விட்டேன். அதனால் தயவு கூர்ந்து தாயுள்ளத்துடன் மன்னிச்சிடணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு மீண்டும் அதிமுகவிலே தொடருங்க. அதுதான் உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்கும். ஒன்று எடப்பாடி பழனிசாமியை அனுசரித்து போங்க, இல்லையா திமுகவுக்கு போங்க, இல்லைனா தேர்தல் முடிந்த பிறகு பாஜகவுக்கு வாங்க. ஆனால் இப்போதைக்கு மொத்தமாக அமைதியாக இருங்க, இல்லைன்னு வச்சுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமித்ஷா அவர்கள் மிரட்டி இருக்கின்றார். யோசித்து பார்த்தாரு, திமுகவுக்கு போனால் ஈரோடு மாவட்டத்தில் அரசியல் பண்ண முடியாது, ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதிமுகலேருந்து போனவங்க நிறைய பேர் திமுக இடம் பிடித்து விட்டார்கள். கடைசியாக போகிற செங்கோட்டையனுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் தேர்தலுக்கு பிறகு பாஜகவுக்கு வரேன், தயவு செய்து ஏற்றுக்குங்க அப்படின்னு சிம்பாலிக்காக குறிப்பிட்டிருக்கிறாருங்க. உண்மைதானா அப்படின்னு பார்க்கும்போது நேற்று எதற்காக அறிக்கை விட்டார்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னாள் கவர்னர் இந்நாள் துணை குடியரசுத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். அந்த வாழ்த்துல இன்றைய உலக தலைவர்களில் முதன்மையானவராக திகழும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாலும் இந்திய திருநாட்டின் இன்றைய இரும்பு மனிதராக திகழும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களாலும் முன்மொழிப்பட்டவரும் இதய தெய்வம் புரட்சித் தலைவர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அன்பை பெற்றவரும் நம் தமிழ் தேசத்தின் தனிப்பெரும் தலைவர் மேதகு ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேற்றுமையில் ஒற்றுமை காணும் பாரத திருநாட்டின் துணை குடியரசுத் தலைவராக தேர்வு பெற்று உள்ளது இந்நாட்டின் பொன்னேட்டில் எழுதப்படும் திருநாளாகும். தன் பணிக்காலத்தில் இந்திய தேசத்தை உயரத்துக்கு எடுத்துச் செல்ல மனம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் அப்படின்னு செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார் நம்முடைய துணை குடியரசுத் தலைவருக்காக. எப்போதும் அதிமுக காரங்க எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதற்கு பிறகு யார் பொதுச் செயலாளர் இருக்கிறாங்களோ அவங்க பேரை குறிப்பிட்டு அறிக்கை வெளியிடுவாங்க. அப்போ தான் அவங்க கட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் சொந்த கட்சிக்காரங்களை பின்னாடி தூக்கி போட்டுட்டு மற்ற கட்சிக்காரங்களை முன்னாடி நிலை நிறுத்துவது, அவங்கள புகழ்ந்து விட்ட பிறகு அதற்கு பிறகு தான் இருக்கக்கூடிய கட்சியினுடைய ஆளுமைகளும் அடையாளங்களையும் கடந்த கால தலைவர்களையும் அடையாளப்படுத்துவது செங்கோட்டையனுடைய இயல்பு கிடையாது. ஆனால் இப்போது பிரதமர் அமித்ஷா, அதற்கு பிறகு எம்ஜிஆர், அதற்கு பிறகு ஜெயலலிதா, அதுக்கு அவ்வளோதான். ஆனால் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பற்றி பேச்சே இல்லை, மூச்சே இல்லை. அப்போ அவர் அதிமுகவில் நான் இருக்க போகிறதில்ல அப்படின்றது முடிவு பண்ணிட்டார்.
ஒன்று, இப்போது பாஜகவில் ஆளுமைகளாக இருக்கக்கூடிய அவங்கள புகழ்கின்றார், அதிமுகவுடைய முன்னாள் தலைவர்களை புகழ்கின்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? எனக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு இல்லை இப்போதைக்கு. அப்படி தொடர்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா மறப்போம் மன்னிப்போம். எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு பொதுச் செயலாளர். இப்போது எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய ஆசி பெற்றவர் சிபி ராதாகிருஷ்ணன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு கூடவே நல்ல நண்பருங்க எங்களுடைய பொதுச் செயலாளருக்கு, அதனால் பொதுச் செயலாளருடைய ஆசி பெற்றவருங்க அப்படின்னு சொல்லி கூட வாழ்த்து இருக்கலாம். நம்முடைய இன்றைய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை கூட கோடிட்டு காட்டியிருக்கலாம். ஆனால் திமுகவிலையோ சரி விசிகாவிலையோ சரி இந்த மாதிரியான அறிக்கை வருகின்ற போது அந்த கட்சி தொண்டர்கள் அந்த தலைவருடைய பெயரை குறிப்பிடாம அறிக்கை வெளியிடுவாங்களா? செங்கோட்டையன் வெளியிட்டிருக்கின்றார்னா என்ன அர்த்தம்? அவர் கட்சியில் இல்லை. ஒன்று திமுகவோ இல்லை பாஜகவோ அவர் நகர போகிறார். பாஜக தலைவர்களை முதன்மைப்படுத்தி புகழ்ந்திருப்பதனால என்னது நீலாம் ஒரு அதிமுக காரனா அப்படின்னு கேள்வி கேட்பதும் இல்லாமல், நீலாம் ஒரு எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியா, எம்ஜிஆர் கடைப்பிடித்த அரசியல் நாகரிகமும் கட்சி நாகரிகமும் உங்ககிட்ட சுத்தமாக கிடையாது, நீலாம் அதிமுகவில் இருந்துக்கிட்டு குழப்பத்தை ஏற்படுத்தாத, எங்கே போகணும்னு தோணுதோ அங்கே தாராளமாக போ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிமுக வந்து செங்கோட்டையனை விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக ரூட் எடுத்துட்டாருங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கட்சி பொறுப்பை பறிச்சிருக்காங்க. ஒரு 15 நாள் அவகாசம் கொடுத்துருக்கலாம். ஏன் பேசுனேன், எதுக்கு ஏன் பேசுனேன், அதுக்கு பிறகு வந்து விளக்கத்தை பார்த்த பிறகு என்னை பொறுப்புகள்லேருந்து எடுத்துருக்கலாம். ஆனால் அவகாசம் தரல. நம்முடைய ஆர்பி உதயகுமார் அவர்கள் வந்து அவர் சொல்கிறத சொல்லிட்டு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, விமர்சனம் பண்ணுறவங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், அடுத்த கட்ட திட்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பேட்டி அளிச்சுட்டு கிளம்பி இருக்கிறார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி ஏன்பா 6 பேர் வந்திருக்கீங்க, வாங்க என்ன விஷயம் அப்படின்னு மரியாதையாக கூப்பிட்டு நீங்கள் சொல்கிறது அத்தனையும் கேட்டார். கேட்டுட்ட பிறகு இதெல்லாம் ஒத்து வராது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நீங்கள்லாம் சீனியர், அவங்கெல்லாம் வந்து அதிமுக விட்டு விலகி சென்று விட்டார்கள், அவங்க யார் யார் கூடலாம் தொடர்பு இருக்கிறாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தேர்தல் நெருக்கத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அமைதியாக இருக்கணும். உங்களுக்கு தெரியும் இல்லையா, தேர்தல் நேரத்தில் உட்கட்சி பூசல் இருக்கக்கூடாது, இருந்தால் அது நம்ம கட்சிக்கு பலவீனம், தொடர்ந்து தோல்வி அடைகின்றோம், போய் கட்சிக்கு வேலை பாருங்கள், நம்ம வெற்றி பெற்று விட்ட பிறகு நீங்கள் சொல்கிறவங்கள பற்றி சேர்க்கலாம் அப்படின்னு சொன்னதெல்லாம் மறந்துட்டு மீண்டும் கட்சி கட்டுப்பாட்டை மீறி வெளியே வந்து தான் தோண்டித்தனமாக பேசுவேன். இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஃபோன் அடித்தோ இல்லை ஒரு லெட்டர் கொடுத்தோ மீண்டும் இணைப்பதை பற்றி பேசலாமா, உங்களை சந்திக்கலாமா என்று கேட்டு கூட கட்சிக்குள்ளே பேசியிருக்கலாம். அதுதான் கட்சியினுடைய உட்கட்சி ஜனநாயகம். அதை விட்டுவிட்டு எனக்கு எல்லாம் தெரியும், நான் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி அப்படின்னு சொல்லிவிட்டு தான் தோண்டித்தனமாக வந்து பேட்டியளிச்சுட்டு கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசல் இருக்குதுன்னு காட்டிட்டு அதுலேயும் திமுகவுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்தெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது எந்த மாதிரியான அரசியல்? இதுக்கெல்லாம் அதிமுகவில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி விளக்கம் கேட்டுருப்பாரா?
யார் என்னன்றது எடப்பாடி பழனிசாமி தெரியாதா? இவங்க கிட்ட விளக்கம் கேட்டால் மட்டும் நியாயமாக பதில் சொல்கிற போகிறாங்களா? அதனால் கட்சி கட்டுப்பாட்டை மீறினா நடவடிக்கை பாயும். இது செங்கோட்டையன் இருந்தாலும் செய்வார், மற்ற யார் இருந்தாலும் செய்வாங்க. அதை தான் எடப்பாடி பழனிசாமி செஞ்சார். ஆனால் 15 நாள் அவகாசம் கொடுத்து விளக்கம் கேட்டுட்டு அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புகளை பிடுங்கி இருக்க வேண்டுமா? எங்கே பேசணுமோ அங்கே பேசணும் அப்படின்றது கூட தெரியல. ஆனால் விளக்கம் கேட்காம நீக்கிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கின்றார் செங்கோட்டையன். ஸோ மொத்தத்தில் தெளிவான பிக்சர் நமக்கு கிடைக்கிறது. பாஜக தலைவர்களை புகழ்ந்திருப்பதனால அமித்ஷா தந்த பாஜக இணைங்க தேர்தலுக்கு பிறகு அப்படின்னு சொன்ன ஆப்ஷனை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நிச்சயமாக இந்த சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையனுக்கு சீட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜக அழுத்தம் தந்தால் சீட்டு கிடைக்கும், இல்லைன்னா தர மாட்டாங்க. அதனால் பாஜகவை புகழ்வதன் மூலமாக பாஜக தலைவருடன் நெருக்கமாக இருப்பதனால கண்டிப்பாக அதிமுக விட்டு நீக்காத காரணத்தினால கடைசியில் அதிமுகவில் ஒரு சீட்டு வாங்கிடலாம், மீண்டும் கோபியில் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு எண்ணம் இருக்கும். அதுக்காக தான் அமித்ஷா மோடியை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி பிடிச்சிருக்கின்றார். தேர்தலுக்கு பிறகு அவர் திமுகவா அல்லது பாஜகவா அவருடைய சாய்ஸ் அமித்ஷா கொடுத்துருக்கிறாரு. என்ன முடிவெடுக்க போறாருன்றதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.